இன்பநிதி முதலமைச்சராவதை பார்த்து விட்டு தான் நான் கண்மூட வேண்டும்னு சொல்றதெல்லாம் அறிக்கை விட்டார். இதை விட கீழே இறங்கி யாரும் வர முடியாது. அவங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, மந்திரியாக இருக்கிறவங்களுக்கு தான் கொள்ளையடிக்கணும், அதை கண்டுகொள்ளாத ஒரு முதலமைச்சர் இருந்துட்டா அவன் பிரச்சனை பண்ண மாட்டான். கொள்ளையடிக்கிறதை நீங்கள் கண்டுக்கிட்டீங்கன்னு வைங்க, அடுத்ததில் அவன் பிரச்சனை பண்ணுவான். எல்லாத்தையுமே அழிச்சிட்டு இது பண்ணிட்டு போயிட்டு இருக்கும்போது இந்த இப்படிப்பட்ட ஒரு அரசியல் வந்து மக்கள் எவ்வளவு நாளைக்கு பொறுக்க முடியும்? அதனால தான் ரொம்ப நாள் நீடிக்காது இந்த ஆட்சி அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அத்திவரதர் கோயிலில் திமுக காரன் குடும்பம் பூரா வந்து கியூவில் நின்றுச்ச. இன்னைக்கு கே என் நேரு போய் திருப்பதிக்கு போயிட்டு வர்றாரு. அப்போ பெரிய திமுகவில் பெரிய ப பழமைவாதிகள்னு சொல்லக்கூடியவன்லாம் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்களே, அப்போ எப்படி எடு எதிர்த்து கொடி பிடிப்பாங்க? உங்களுக்கு உதயநிதி இன்னைக்கு சாமி கும்பிட மாட்டேங்கிறாரு, சனாதனத்தை பற்றி பேசுகிறாரு. சினிமா நடிகை கூட்டிட்டு பழனி கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டவர் தானே நீங்கள். நீங்கள் சாமி கும்பிட்ட ப படங்கள்லாம் என்கிட்ட இருக்க, போட்டு காமிக்கவா? அது அண்ணாமலை வெளியிட்ட டிஎம்கே ஃபைல்ஸில் அவ்வளோ குற்றச்சாட்டு வருது. இவ்வளவு ஊழல் பண்ணி இவ்வளவு பணத்தை சம்பாதிச்சு வெளிநாட்டில் முதலீடும் செய்தது. ரெஜிடென்ட்டை மூடிட்டு முழு நேர அரசியலை வந்து உதயநிதி பார்க்கணும். அதுக்கு வந்து ஸ்டாலின் வந்து அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணணும். எப்போவுமே இன்னொருத்தவங்க வயிற்றுச்சல கொட்டாதீங்க, இன்னொருத்தவங்க பொழப்பில் கை வைக்காதீங்க, அந்த குடும்ப சாபமே உங்களை அழித்து விடும். இந்தியன் டூ ஃபெயிலானதுக்கு காரணமே இவங்க தானே. ஏன்னா அதில் வந்து திமுகவை தாக்கிடக்கூடாது, தமிழ்நாட்டு ஆட்சியை தாக்கிடக்கூடாதுன்னு சொல்லி குஜராத் அப்படி இப்படின்னு சொல்லி கதையை போட்டு குழப்ப வச்சு ரெட் ஜெயிண்ட் போய் அதை இதை எடுத்து அந்த சங்கரை வந்து எல்லாத்தையும் மாற்ற சொல்லி இவங்களுக்காக கதையை மாற்றி இதை மாற்றி அதனுடைய நேச்சுரல் ஆட்சி நேச்சுரல் இதே போயிடுச்சு, இயற்கை தன்மையே போய் செயற்கையாக உருவாக்குனாங்க. அதில் கமலஹாசன் இவர்களின் அடிமை.
T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் நேதாஜி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் திரு வரதராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ திமுக வெகு நாட்களா பேசிட்டு வந்த தமிழகத்துல முக்கிய பொருளாக துணை முதலமைச்சர் பதவி யாருக்கு கொடுக்கப்படுகிறது, எப்போ பொறுப்பேற்க போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி பக்கம் அந்த கேள்வி வந்துட்டு இருந்துச்சு. ஆனா அவர் வந்துட்டு நான் பொ- பொறுப்பேற்கலாம், இளைஞரணியில் தான் பயணிக்க போறேன், இப்போ பொருளெல்லாம் வந்துட்டு மீடியாக்கள் எழுதுறாங்க அப்படின்னு சொல்றாங்களே, உங்களுக்கு கருத்து என்ன சார்?
அதாவது உதயநிதி மறுப்பு தெரிவிக்கிறார் அப்படிங்கிறத வச்சு அவருக்கு துணை முதல்வர் வராது அப்படின்னு நம்ம சொல்ல ஏற்றுக்கொள்ள முடியாது. இதுக்கு முன்னாடி உதயநிதி என்ன பேசியிருக்காருன்னா, நான் வந்து கட்சியில் அரசியலில் ஈடுபட மாட்டேன், என்னை விட சீனியர்கள் நிறைய இருக்காங்க, அதனால் நான் வந்து அவங்களுக்கெல்லாம் முன்னுரிமை கொடுப்பாங்க கட்சியில் அப்படின்னு தான் சொன்னார். சொன்னதுக்கு எதிராக அவர் வந்து தீவிர அரசியலுக்கு வந்து மந்திரியாகவும் ஆயிட்டார். முதலமைச்சர் ஸ்டாலினே ஒரு தடவை சொல்லியிருந்தார், என் நான் என் குடும்பத்தை சேர்ந்த யாருமே அரசியலுக்கு வர மாட்டாங்க, அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் மருமகனுக்கும் நிழல் முதலமைச்சராக இருக்கார், பையனும் இப்போ தான் இருக்கான். இவர்கள் சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக மட்டும் நம்ம அதை நம்பிட முடியாது. அதனால் துணை முதலமைச்சர் எந்த நேரத்திலையும் இவரை தேடி வரலாம். அவர் சொல்லக்கூடிய இளைஞரணி செயலாளர் அப்படிங்கிறதும் ஒரு விசித்திரமான இது திமுகவை பொறுத்தவரை. திமுகவின் இளைஞரணி வந்து சட்டத்திட்டங்கள் என்ன சொல்லுதுன்னா, திமுக கட்சியுடைய சட்டத்திட்டங்கள், இளைஞரணியில் நீங்கள் சேர வேண்டுமானால் முப்பத்தைந்து வயதுக்கு உட்பட்டு இருக்கணும். பதினெட்டு வயதுக்கு மேலே இருந்து முப்பத்தெட்டு வயசுக்கு உட்பட்டு இருந்தால்தான் நீங்கள் இளைஞரணியில் உறுப்பினராக இருக்க முடியும். ஆனால் இளைஞரணியின் செயலாளராக இருப்பதற்கு இந்த விதி பொருந்துமா பொருந்தாதா? அதே தானே, உறுப்பினருக்கு என்னதோ அதுதான் செயலாளர். ஆனால் தியாக அவர் ஸ்டாலின் சீனியர் சிட்டிசன் ஆனதுக்கப்புறம் கூட அறுபத்தி நாலு வயசு வரை அதில் இருந்தார் இளைஞரணி செயலாளர். இப்போ இவருக்கே ஐம்பது வயசு ஆக போகுது உதயநிதிக்கு. அவரும் நீங்கள் இதாக சொன்னீங்கன்னா இளைஞரணியிலே இருக்க முடியாது. அதனால் அவர் இப்போ ஐம்பது வயசில் கூட இன்னும் இளைஞரணியில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். இவர் சொல்வதற்கும் கட்சியின் சட்டத்திட்டங்களுக்கும் எப்பவுமே சம்பந்தம் இருக்கிறது இல்லை. அதனால எந்த நேரமும் துணை முதலமைச்சர் பதவி வந்து இவரை தேடி வரும், அதில் மாற்று கருத்து இல்லை. வெறும் வாரிசு அரசியலை கொண்டு வர்றாங்கன்னு மற்றவங்க சொல்கிறாங்கங்கிறதுக்காக கூடுதலாக ஒரு துணை முதலமைச்சர் போடாலும் போடுவாங்கன்னு ஒரு செய்தி வந்திருக்கு. என்னை பொறுத்தவரை அது வாய்ப்பில்லை. எப்போவுமே அவங்க குடும்ப கட்சி மாதிரி தான் இப்போ அது இருக்குது. திமுகன்னு சொல்கிறத விட அதை திமுக ப்ரைவேட் லிமிட்டட்னு சொல்கிறது தான் கரெக்ட். ஏன்னு கேட்டிங்கன்னா, ப்ரைவேட் லிமிட்டட் கம்பெனிலாம் மூணு இயக்குனர் இருப்பாங்க. அப்போ அது அவர் ஓனரு, அவருடைய ஒய்ஃபு ஒரு டைரக்டர், பையன் ஒரு டைரக்டர். இப்போ அம்பானி எல்லாம் அப்படி தானே, அம்பானி ஒரு டைரக்டர், மனைவி ஒரு டைரக்டர், பசங்கள்லாம் ஒவ்வொரு டைரக்டர். அதுதான் வந்து ப்ரைவேட் லிமிட்டட் கம்பெனி. அது மாதிரி இவர் முதலமைச்சர், பையன் துணை முதலமைச்சர், மருமகன் வந்து நிழல் முதலமைச்சர், அதுக்கப்புறம் அவருடைய தங்கை வந்து எம்பி. இது மாதிரி அது குடும்ப இப்போ இதில் இருக்கிறதுனால அந்த கட்சி எப்போவுமே குடும்ப உறுப்பினர்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. வெளியாட்களுக்கு துணை முதலமைச்சர் கொடுக்க வாய்ப்பு இல்லை. அப்படி கொடுத்தாலும் அது ஒரு கந்துடைப்புக்காக வேண்டுமானாலும் கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
அப்படி கொடுக்கப்பட்டிருந்தா யாருக்கு சார் வாய்ப்பு இருக்கும்? அடிஷ்
சீனியரை வச்சு கொடுப்பாங்க, துரைமுருகனுக்கு கொடுப்பாங்க. இல்லைன்னா யார் பிரச்சனை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா ஒரு துரை துரைமுருகன் சொல்லிட்டார்ல துரைமுருகன், அவருக்கப்புறம் நான் உதயநிதியை தலைவராக ஏற்றுக்கொள்கிறேன்.
திமுக அப்படி யாரும்?
இன்பநிதி முதலமைச்சராவதை பார்த்து விட்டு தான் நான் கண்மூட வேண்டும்னு சொல்லலாம் அறிக்கை விட்டார். இதை விட கீழே இறங்கி யாரும் வர முடியாதுல்ல. அதனால் ரொம்ப யார் விசுவாசமாக இருக்காங்களோ துரைமுருகன் மாதிரி அவங்களுக்கு தான் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு.
ஓகே சார். இல்ல முப்பத்தி அஞ்சு ஆண்டுகளா கழிந்து விட்டது. நான் எந்த பொறுப்பு வந்தாலும் இளைஞரணி செயலாளர் பொறுப்பு விட்டு நான் போக மாட்டேன், எனக்கு பிடித்த ஒரு பொறுப்பு அப்படின்னு சொல்றாரு.
பிடித்த பொறுப்பு இல்லை அது, பிடித்த பொறுப்புன்னு சொல்ல முடியாது. துணை முதலமைச்சர் ஆகிட்டிங்கன்னா காலையில் பத்து மணிக்கு ஆஃபீஸ் போகணும், ஆறு மணி வரை இருக்கணும், அரசாங்க பதவி அது. இளைஞர் அணினா உங்களுக்கு பொறுப்பு எதுவும் கிடையாது. பத்து மணிக்கு தூங்கி எந்திரிக்கலாம். உதயநிதியெல்லாம் பத்து மணி பதினோரு மணிக்கு தான் எந்திரிக்கிறாருன்னு கேள்விப்பட்டேன். ரெண்டு மணிக்கு தூங்குவார். ஸோ சுதந்திர பறவையாக சுற்றி தரலாம். துணை முதலமைச்சர்னா அரசு பதவி, அதில் நிறையா கட்டுப்பாடுகள் இருக்கும். மீட்டிங் அட்டன் பண்ணணும், காலையில் பத்து மணிக்கு செக்ரட்டரியேட் வரணும், இந்த மாதிரி பல கட்டுப்பாடுகள் இருக்கிறதுனால அவர் இளைஞர் அணியிலே இருந்துட்டு ஜாலியாக இருக்கலாமே, சீரியஸ் அரசியல் இல்லாமல் ஜாலியான அரசியலை விரும்புகிறாருன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவர் இந்த கருத்தை சொல்கிறார்.
ஒருவேளை துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பு விரைவில் ஏற்றார் அப்படின்னா அந்த இளைஞரணி செயலாளர் பொறுப்பு வந்துட்டு இன்பநிதிக்கு வரக்கூடுமா சார்?
ஆமாம், அவருக்கு இருபத்தோரு வயசு ஆயிடுச்சு இல்லை, அவர் தான் மேஜர் ஆகிட்டார்ல.
ம்.
அதனால தான் லண்டனுக்கு போய் ஃபோட்டோலாம் எடுத்து அனுப்புகிறாரு. பெண்களுடன்லாம் ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருக்காரு. அப்போ அவருக்கு மேஜர் ஆகிட்டாருன்னு தான் அர்த்தம். அதனால் அவருக்கு பதினெட்டு வயசுக்கு மேலே ஆகிட்டா நிச்சயமாக பதவி கொடுக்கலாம். அந்த அடிப்படையில் அவருக்கு வந்து இளைஞரணி இது வந்து வருவதற்கு வாய்ப்பு உண்டு.
அடுத்து இன்பநிதியின் அரசியல் பயணம் திமுக தொடருமா இல்லை எப்படி சார்? அவர் வேற ட்ராக்ல எப்படியும் போறதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
இல்லை இல்லை, இவங்க வந்து இப்போ உதயநிதி வேறு ட்ராக்கில் தானே போனார். ரெட் ஜெயண்ட்டு தானே அவர் ஆரம்பித்தது, சினிமா ட்ராக்கில் தானே போனார். அங்கேருந்து இங்கே கொண்டு வந்துட்டாங்கல்ல. அதனால் கொஞ்ச நாளைக்கு, ஏன்னா இப்போ இவருக்கு ஐம்பது வயசு தான் ஆகுறதுனால இன்னொரு பத்து பதினஞ்சு வயசு அரசியல் பண்ணலாம் அவர். அந்த பத்து பதினஞ்சு வரும்போது அவருக்கு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு ஆகும். அப்போ அவங்கள இங்கே கூட்டிகிட்டு வந்துடும். இதுக்கு பேர் ஜனநாயக ஆட்சி கிடையாது, மன்னராட்சி மாதிரி போயிடுச்சு. மன்னருக்கு கீழே இளவரசர், அது மாதிரி. ஆனால் மன்னராட்சியில் வந்து மன்னர்களுக்கு மனசாட்சி உண்டு. அவன் என்ன பண்ணுவான்னா, தன்னுடைய பிள்ளை இளவரசர் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி தன்னுடைய மகன் அதற்கு தகுதியானவனாங்கிறத பார்ப்பான் மன்னராட்சியில். அதுக்கு அவன் தெரிஞ்சுக்கிறது வந்து ஜாதக ஜோசியர்களை கூடவே வச்சுருப்பாங்க, ராஜ ரிஷின்னு வச்சுருப்பாங்க. அவர் வந்து வெறும் ராஜ குடும்பத்துடைய ஜோசியம் மட்டும் பார்ப்பார். ராஜ குடும்பத்தோட ஜாதகம் அவர் கையில் இருக்கும். அவர் அதை பார்த்து ராஜாவுக்கு குழந்தை பிறந்த உடனே இவன் வருங்காலத்தில் மன்னன் ஆவானா, நல்ல மனிதனாக இருப்பானா, நாட்டுக்கு வந்து காப்பாற்றக்கூடிய திறமை படைத்தவனாக இருப்பானா, இந்த போர்க்கலைகள் மற்றதெல்லாம் கற்றுக்கணும், அந்தளவுக்கு வீரம் இதெல்லாம் இருக்கக்கூடிய அளவுக்கு இருப்பானா அப்படிங்கிற ஜாதகத்தை பார்ப்பார் ராஜா. ஜாதகத்தில் உள்ளவங்க பார்த்தவன் ஜோசியர் மோசதி இல்லாமல் சொல்லுவார், இல்லை ராஜா, எல்லா கெட்ட பழக்கங்களும் இவன் கொண்டிருப்பான், இவனிடம் எந்த திறமையும் இருக்காது, நாட்டை ஆள்வதற்கு இவனுக்கு எந்த தகுதியும் இருக்காது அப்படின்னு ஜோசியம் சொன்னார்னா அந்த குழந்தையை வெட்டி கொன்று விடுங்கள்னு சொல்லுவான் ராஜா. ஏன் சொன்னால் நம்ம மகங்கிறதுக்காக ராஜாவாக வந்துடக்கூடாது, அதுக்கான தகுதி அவனுக்கு இருக்கா, நம்ம நாட்டை காப்பாற்றுவானா, மக்களை நல்லாட்சி கொடுப்பானா, அப்படி இருந்தால் மட்டுமே இளவரசனாக அறிவிப்பான், இல்லைன்னா அந்த குழந்தையை கொன்னுருவான். இல்லை ஜாதகத்தில் வந்து இவர் சொல்லிட்டாருன்னா மிகச்சிறந்த முறையில் வெற்றிகளை குவிப்பான், நல்லவனாக இருப்பான், நாட்டை திரும்பட நடத்துவான்னு சொல்லிட்டா ராஜா சொல்லுவார், மன்னருக்கு இளவரசர் பிறந்திருக்கிறாருன்னு அறிவிப்பு விடுவாங்க.
அப்போ தான் இதில் வந்து முரசு ஒழிச்சு மன்னருக்கு இளவரசர் பிறந்திருக்கிறாருன்னு அறிவிப்பு வரும். அறிவிப்பு வர்றது தான் வெளியில் தெரியும் மக்களுக்கு. அறிவுக்கு பின்ன அறிவிப்புக்கு பின்னாடி ராஜா செஞ்ச இதெல்லாம் இருக்குல்ல, சோதனை யாருக்குமே தெரியாது. இப்போ அந்த ராஜா என்ன நினைக்கிறாரு, நமக்கு பின்னாடி நம்ம மகன்கிற பக்கத்துக்காக ஒருத்தன் ஆட்சிக்கு வந்துடக்கூடாது, நல்லாட்சி கொடுக்கணும். இந்த நாட்டு ம நாட்டு மக்களை தான் முதல்ல நினைச்சான், தன்னுடைய வாரிசாக அடுத்தது தான் நினைச்சான். அதனால தான் மனுநீதி சோழன் கண்ணுக்குட்டிய பையன் ஏற்றுக்கொண்டுட்டான்னு அவன் இளவரசன்னு தெரிஞ்சும் அடித்து கொல்லுனையான் சொன்னான். அவன் மக்களை தான் மெயினாக வச்சான், நீதியை மெயினாக வச்சான். ஒரு பசுவுக்கு கூட இந்த நாட்டில் நீதி கிடைக்கணும்னு நினைச்சான். அதுதான் ராஜவம்சம். இன்னைக்கு வந்திருக்கிற ஜனநாயகத்தில் அரசியல்வாதிகள் அதையா பார்க்குறாங்க? தான் பிள்ளைன்னா அவனுக்கு அரசியல் கொண்டு வா, அவன் நல்லவனா, நல்லாட்சி கொடுப்பானா, இதை பற்றி யாரும் யோசிக்கிறா? நான் என்ன சொல்கிறேன், வாரிசு அரசியலை ஏற்றுக்கொள்கிறோம் நாங்கள், நல்ல வாரிசுகளாக கொடுங்க. நேரு வந்து இந்திரா காந்தின்னு ஒரு நல்ல வாரிசை கொடுத்தாரு. அவர் இந்தியாவை காப்பாற்றி நல்லாட்சி கொடுத்து இந்தியாவை பொருளாதாரத்தில் மேலே கொண்டு வந்தார். பாகிஸ்தானுடைய போரில் பல வெற்றிகளை குவித்தார். அப்படி ஒரு வாரிசு கொடுங்க நீங்கள், நாங்கள் ஏற்றுக்கிறோம். நீங்கள் கொடுக்குற வாரிசுகள் எதுவுமே சரியாக இல்லைன்னா நாட்டு மக்கள் ஏற்றுக்கணுங்கிற அவசியம் என்ன இருக்குது? அப்போ உங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கும், உங்கள் பிள்ளைங்கிறதுக்காக கொடுக்காதீங்க அப்படிங்கிறோம். உதயநிதி நல்லாட்சி கொடுப்பாரு, நல்லவர் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சால் நாங்கள் ஏற்றுக்கிற தயாராக தானே இருக்காங்க தமிழ் மக்களுக்கு தேவை நிம்மதியான ஆட்சி, மக்கள் வந்து மகிழ்ச்சியாக இருக்கணும், மக்கள் நலனை பார்க்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் வரணும். அவர்கள் வாரிசாக வந்தாலும் சரி, இல்லை தனிப்பட்ட தலைவர்களாக வந்தாலும் சரி, ஏற்றுக்கொள்வதில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
மூத்த அமைச்சர்கள் வந்துட்டு இந்த இதற்கெல்லாம் ஆதரவு தான் கொடுப்பாங்களா, எதிர்ப்பு வந்துட்டு வெளியில காட்டாம இருக்காங்களா சார்? துணை முதலமைச்சர் பதவி வந்துட்டு உதயநிதி ஸ்டாலினுக்கு
இல்லை இல்லை எல்லாரும் மந்திரி பதவி எது பண்ணால் போதும். அவங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, மந்திரியாக இருக்கிறவங்களுக்கு தான் கொள்ளையடிக்கணும், அதை கண்டுகொள்ளாத ஒரு முதலமைச்சர் இருந்துட்டால் அவன் பிரச்சனை பண்ண மாட்டான். கொள்ளையடிக்கிறதை நீங்கள் கண்டுக்கிட்டீங்கன்னு வைங்க, அடுத்ததில் அவன் பிரச்சனை பண்ணுவான். இப்போ தான் அவங்க கொள்ளையடிக்கிறதுல வந்து எந்த இதுவும் இல்லைல்ல. அவங்க கேட்குற கேள்வி வந்து எனக்கு ஒரு பங்கு கொடுத்துரு, கட்சிக்கு ஒரு பங்கு கொடுத்துரு, மீதியை நீ எடுத்துக்க, அப்படி தானே பேரம் நடக்குது. அதனால் எல்லா மந்திரிகளும் சந்தோஷமாக இருக்காங்க. எம்ஜிஆர் பீரியடில் உளவு பிரிவை வச்சுக்கிட்டு எம்ஜிஆர் மந்திரிகளை கண்காணிப்பார். மந்திரி லஞ்சம் வாங்கிட்டான்னு தெரிஞ்சிருச்சுன்னா கூப்பிட்டு ஸ்டண்ட் மாஸ்டர் விட்டு உத உதன்னு உதப்பார். எங்கே வச்சுருக்க பணத்தை, பணத்தை கொண்டு வான்னு. அடுத்த மந்திரி வெளில போயிடுவான். அவன் சொல்லுவான், தலைவர் கூப்பிட்டு உதச்சாடுறான்னு. மற்ற மந்திரியெல்லாம் டேய் லஞ்சம் வாங்கினா உதப்பார் தலைவர், பயந்துக்கிட்டு இருந்தான். தலைவரே நீ லஞ்சம் வாங்கிட்டு எனக்கு ஒரு ரெண்டு பங்கு கொடுத்துருன்ட்டா எவனுக்கு பயம் வரும்? அப்படித்தான் இப்போ போயிட்டு இருக்கு. தலைமை பதவியில் இருக்கிறவங்க கீழே இருக்கிறவங்கள மண் ம மந்திரிகளை கண்காணிக்கணும். மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கக்கூடாது.
இயற்கை வளத்தை கொள்ளையடிக்கக்கூடாது. நம்ம இதில் இயற்கை வளத்தை இந்த மண்ணெல்லாம் அழிச்சாங்களே, ஆற்று மண்ணு பூரா எடுத்துட்டா இயற்கை வளம் போச்சுன்னா நாளைக்கு மற்ற மற்ற இடங்கள்லேருந்து அந்த தண்ணீர் வரும்போது உரிய மணல் இல்லைன்னா அது பள்ளமாக போச்சுன்னா இந்த பல பிரச்சனைகள் வந்து இந்த நீர் பாசனத்தில் பல பிரச்சனைகள் வரும், நீர் தேக்கத்தில் பல பிரச்சனைகள் வரும். அதை பற்றி எவனும் கவலைப்படுறானா? மலைகள்லாம் அடித்து விட்ட விட்ட உடைக்கலாம், இயற்கை வளம் போயிடுச்சு. மலைகளில் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மரங்கள் இருக்கும், அதை பற்றி அவன் யோசிக்கிறான். மலைகளை அழித்து விட்டால் மழை பெய்யாதுங்கிறது இது வந்து அரசியல்வாதிக்கு எங்கே வருது? அவனே மண் அள்ளுறான், அரசு அதிகாரிகள் போய் தடுத்து அவனை கொலை பண்ணுறான். இப்படி தானே போய்கிட்டு இருக்கு. அதனால லஞ்சம் வாங்கி இப்போ இயற்கை வளத்தை அழிக்காமல் இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாத்தையுமே அழிச்சிட்டு இது பண்ணிட்டு போயிட்டு இருக்கும்போது இந்த இப்படிப்பட்ட ஒரு அரசியல் வந்து மக்கள் எவ்வளவு நாளைக்கு பொறுக்க முடியும்? அதனால தான் ரொம்ப நாள் நீடிக்காது இந்த ஆட்சி அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
ஆஹ் பெரியார் கொள்கையில செயல்படக்கூடிய திராவிட கட்சிகள், அதாவது திமுக வந்துட்டு இப்போ சமீபத்துல அமைச்சர் ரகுபதி வந்துட்டு மேடையில வந்துட்டு என்ன பேசியிருக்காருன்னா, நாங்க ராமரை முன்னோடியாக பார்த்த கடவுள் அப்படின்னு சொல்றாரு. எப்படி சார் பாக்குறீங்க?
ராமர் முன்னோடியாக பார்த்தாங்கன்னா ஈவேரா வந்து ராமருக்கு செருப்பு மாலை போட்டார், ராமர் படத்தையும் சீதை படத்தை தீ வச்சு தீ வச்சு கொடுத்தனாரு. வட இந்தியாவிலெல்லாம் ராமலீலான்னு சொல்லி ராவணனை தீ வச்சு கொளுத்துவாங்க. இங்கே தமிழ்நாட்டில் ஈவேரா தலைமையில் ராவணலீலான்னு சொல்லி ராமரை தீ வச்சு கொளுத்துனாங்களே. ராமரின்னு ராமரை பா ஃபாலோ பின்பற்றணும்னு சொல்கிறாங்களே அவங்க. அவர் சொல்கிறது ராமனை பின்பற்றணும்னு சொல்கிறதுல எந்த விதத்தில் ராமருக்குரிய கொள்கை எதுவும் இல்லை.
ம்.
ராமர் ஒருவனுக்கு ஒருத்தியாக வாழ்ந்தவர். இன்னைக்கு திராவிட இதில் வர்றோம்னா ஒவ்வொருத்தனும் ரெண்டு பொண்டாட்டி மூணு பொண்டாட்டின்னு வச்சுருக்கான். ராமர் பேர் சொல்கிறதுக்கு உங்களுக்கு இதுவே கிடையாது. ராமருக்கு ராமர் மாதிரி ஒரு ஒழுக்கமான வாழ்க்கையாக வாழ்றாங்க அவங்க.
இல்ல, திடீர்னு ஒரு தூக்கி பிடிக்க காரணம் என்ன சார்?
ராமன் யாரு தான் இப்போதைக்கு முன்னாடி வந்து எவ்வளவு இந்து கடவுள்களை திட்டினாலும் எல்லாரும் வந்து கண்டுக்காமல் இருப்பாங்க.
ராமரை வந்துட்டு தி- திராவிட கட்சி.
இப்போ கொஞ்சம் விழிப்புணர்வு வந்துருச்சு. சனாதனத்தை பேசுனா பிடிச்சி உள்ளே போடுறான், பிடிச்சி கேஸை போடுறான். அதனால காலம் மாறி போச்சுங்கிறதுக்காக மெதுவாக அப்படியே இந்து மதத்தையும் இந்து மத கடவுள்களையும் திட்டுறதுக்கு பதிலாக நீ கொஞ்சம் பாராட்டி பேசுவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஈவேரா அந்த கொள்கையை வச்சுருந்தாருன்னு சொன்னாங்கன்னா ஏதோ எல்லாருக்குமே மடையர்களாக தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க தான். அதனால இந்து மதத்துக்கும் இந்து கடவுள்களுக்கும் எதிரான கொள்கைகளை கொண்டவங்க தானே நீங்கள். அதோட பெரியார் கொள்கையை வந்து ஃபாலோ பண்ண போகிறேங்கிறாங்க. பெரியார் கொள்கையில் பல இது கொள்கை வந்து சர்ச்சைக்குரிய கொள்கை தானே, சர்ச்சைக்குரிய கொள்கை தானே. என்னென்னா இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்காதுன்னு சொன்னவர் தானே. அப்போ அந்த கொள்கையை வந்து நீங்கள் தேச விரோதிகளாக மாற போகிறீங்களா? அவர் கொள்கை அதுதானே. வளர்ப்பு பொண்ணை வந்து திருமணம் பண்ணவர் தானே. தாயுடன் உடல் உறவு வைத்தால் தவறில்லைன்னு சொன்னவர் தான். அப்போ நீங்கள் கொண்டு வர போகிறதெல்லாம் இந்த கொள்கைகளை தான் கொண்டு வர போகிறீங்களா?
வருங்கால இளைஞர்களுக்கு இதுதான் கொள்கைன்னு சொல்லிக் கொடுக்க போகிறீங்களா? அதனால் நல்ல கொள்கையை, அரிய கொள்கையை ஏதாச்சும் ஒன்று அவர் சொன்னாருன்னு சொல்லுங்கள், நம்ம ஏற்றுக்குவோம். சமூக நீதிங்கிறது என்ன ஒரு பெரிய அரிய கொள்கையான்னு கேட்குறேன். சமூக நீதிக்கு இவர் தான் வந்து பிள்ளையார் சொல்லி போட்டாரா? அம்பேத்கர் தானே இதை இந்திய அரசியல் சட்டத்தை எழுதினார். அதில் சமூக நீதியை அடிப்படையாக வச்சுக்கிட்டு தாழ்வு இவங்களுக்கு தலி இவங்களுக்கு பட்டியலினத்து மக்களுக்கெல்லாம் தனி இடஒதுக்கீடு கொடுத்தது பெரியாரா இல்லை வந்துக்கிட்டு அம்பேத்கரா? இவங்க தான் என்ன சமூக நீதியை சொல்லி கொடுத்தாங்களா எல்லாருக்குமே? அதனால சமூக நீதிங்கிறது காங்கிரஸ் அப்ப இருந்தே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க நாங்கள் தான் சமூக நீதியின் பாதுகாவலர் பாதுகாவலர்னு சொல்கிறாங்க. ஈவேரா ஏதாச்சும் ஒரு மந்திரி பதவியை வகிச்சாரா? அரசு பதவி ஏதாச்சும் வகிச்சாரா? நீங்கள் அரசு ஒரு முதலமைச்சராக இருந்து இந்த இடஒதுக்கீடு இதுக்கெல்லாம் நீங்கள் உங்கள் ஆட்சியில் கொடுத்துருந்தீங்கன்னா சமூக நீதியின் பாதுகாவலர்னு சொல்லலாம். நீங்கள் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே பேக்வேர்டுக்கு ரிசர்வேஷன் இருந்ததா இல்லையா? பட்டியலினத்து மக்களுக்கு ரிசர்வேஷன் காமராஜ் பீரியட்லேயே பேக்வேர்டுக்கு ரிசர்வேஷன் வந்துருச்சு. கருணாநிதி வந்து அந்த முப்பத்தொன்று அப்படிங்கிறத முப்ப ஒரு ஏழு சதவீதம் கூட்டினார். எம்ஜிஆர் முப்பத்தெட்டுங்கிறத ஐம்பது சதவீதம் ஆக்குனார். ஆக அவங்களாச்சும் பாதுகாவலர்னு சொல்லலாம். ஒரு பதவியில் கூட இல்லாத ஈவேராவை சமூக நீதியின் பாதுகாவலர்னா மைக்கை பிடிச்சிட்டு நீங்கள் கத்துனா நீங்கள் சமூக நீதியின் பாதுகாவலர் ஆயிடுவீங்களா? எதை நடைமுறைப்படுத்துனீங்க அதை சொல்லுங்கள். அதனால் இது இவங்களா சொல்லிக்கிறாங்களே ஒழிய சமூக நீதிக்கு உங்களுக்கு ஒன்றும் பட்டா போட்டு கொடுக்கல. சமூக நீதி இவர்களுக்கு முன்னால் கூட இருந்தது இந்தியாவில். நாற்பத்தி ஏழுலேயே அது வந்து இருந்தது. அதுதான் ஐம்பதில் வந்து கான்ஸ்டிடியூஷனாக உருவாச்சு. அதில் வந்து அவர்களுக்கான சலுகைகள்லாம் அம்பேத்கர் எனக்கு எழுதிவிட்டார். கருணாநிதியும் ஈவேராவும் அதை எழுதலை. அதை இவங்க ரெண்டு பேரும் நடைமுறைப்படுத்தலை. இவங்கெல்லாம் அதுக்கு பின்னாடி வந்து அதை கொடி பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதுதான் உண்மை.
இல்ல ராமரை தூக்கி பிடிச்சாலும் திமுக இருந்து ஒரு எதிர்ப்போ எதுவுமே வராம இருக்கே சார்.
எதிர்ப்புனா திமுக காரன் பூரா கோயிலுக்கு போகிறானே, அத்திவரதர் கோயிலில் திமுக காரன் குடும்பம் பூரா வந்து கியூவில் நின்றுச்சே. இன்னைக்கு கே என் நேரு போய் திருப்பதிக்கு போயிட்டு வர்றாரு. அப்போ பெரிய திமுகவில் பெரிய ப பழமைவாதிகள்னு சொல்லக்கூடியவன்லாம் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்களே, அப்போ எப்படி எடு எதிர்த்து கொடி பிடிப்பாங்க? அதனால் குடும்பமே இது பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இவர்கள் இருக்கும்போதே என்னத்தை பண்ணாங்கன்னு கேட்குறேன். ஈவேரா பாப்பானையும் பாம்பையும் கண்டால் பாப்பானை அடின்னு சொன்னவர். ஆனால் அவர் ட்ரஸ்ட்டில் இருக்கிற வீடுகள் எல்லாம் வந்து பிராமணர்களுக்கு தான் வாடகைக்கு விட்டார். கேட்டால் அவன் தான் ஏன் ஒழுங்காக வாடகை கொடுப்பான்னு சொல்லி கொள்கைகளை அடகு வைத்தவர் தானே ஈவேரா. அதனால் கருணாநிதி வந்து சாமி வந்து எங்களுக்கு பிடிக்காது, நான் சாமி கும்பிடாதவன்னு சொல்லிட்டு அந்த இதை ப ஜாதகத்தை பார்த்து மஞ்சத்துண்டு போட்டவர் தானே அவர். மஞ்சத்துண்டு ஏன் போடணும்? பகுத்தறிவாதிகள் நீங்கள் மஞ்சத்துண்டு போடலாமா? நீங்கள் ஜூன் மாதம் நீங்கள் ஜூன் மாதம் மூணாம் தேதி பிறந்தீங்க, குருவின் ஆதிக்கம், உங்கள் அப்பா பேர் தட்சி, இவர் பேரே தட்சிணாமூர்த்தி, தட்சிணாமூர்த்தி. அதனால் குருவுக்கு வந்து மஞ்சள் நிறம் தான் சொல்லி மஞ்சள் துண்டு போட்டவர் தான் நீங்கள். இதே ஸ்டாலின் வந்து பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி திருப்பதியிலேருந்து ஐயருங்களை கூட்டிகிட்டு வந்து லட்டு இப்போ பிரசாதம் எல்லாம் வாங்கிட்டு கையில் திருப்பதி கயிறை கட்டிட்டு பதவி ஏற்றவர் தானே நீங்கள். இதே இவர் யார் உங்களுக்கு உதயநிதி இன்னைக்கு சாமி கும்பிட மாட்டேங்கிறாரு, சனாதனத்தை பற்றி பேசுகிறாரு. சினிமா நடிகை கூட்டிகிட்டு பழனி கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டவர் தானே நீங்கள். நீங்கள் சாமி கும்பிட்ட ப படங்கள்லாம் என்கிட்ட இருக்க, போட்டு காமிக்கவா? அப்போ கொள்கைகளை வந்து நீங்கள் வாயளவில் தான் பேசிக்கிட்டு இருக்கீங்களோ இல்லையா, நடைமுறைப்படுத்தினது வந்து உங்களுக்கு அது இல்லை. அண்ணா ஒரு ஆள் பண்ணார். புற்றுநோய் வந்து சாகுற டைமில் கூட அவருக்கு வந்து பூஜை பண்ணி விபூதியை கொண்டாந்து நெத்தியில் பூச போனாங்க, கையை தட்டி விட்டார். அவர் ஒரு ஆள் வந்து அவர் சொன்ன கொள்கைக்கு ஒத்து போனார். இந்த அதற்கு பின்னால் வந்து எந்த கூட்டமும் ரெட்டை வேடை போடக்கூடிய கூட்டம் தான். ஈவெரா சொன்ன கொள்கையும் இது பண்ணல, அண்ணா சொன்ன கொள்கையும் உங்கள் ஃபாலோ பண்ணல. இவர்களெல்லாம் வேடதாரிகள் அப்படிங்கிறது தான் கருத்து.
Okay sir. கூட்டணியில் இருப்பதனால வந்துட்டு கூனி குறுகி நிக்க தேவையில்ல, எதா இருந்தாலும் எதிர்த்து கேட்கணும் அப்படின்னு சொல்லி கார்த்திக் சிதம்பரம் வந்துட்டு சொல்றாரு. என்ன சார், தொடர்ந்து காங்கிரஸ் மாநில தலைவரும் பேசிட்டு வர்றாரு, ஒரு பக்கம் எம்பிக்களும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. கூட்டணி வந்து விரிசல் ஏற்படுகிறதா சார் திமுகல?
இல்லை இல்லை இவங்கெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா மற்ற நேரம்லாம் வேகமாக பேசுவாங்க. கூட்டணி வந்துட்டால் போய் காலில் விழுந்துருவாங்க. கூட்டணி வந்துட்டால் சிதம்பரம் போய் ஸ்டாலினை பார்ப்பார், என் பையனுக்கு அவங்க சீட்டு கொடுக்க மாட்டாங்க, நீங்கள் கொஞ்சம் சோனியா காந்திகிட்ட பேசுங்க அப்படின்னு ஸ்டாலின் ரெக்கமெண்டேஷனுக்கு போயிடுவாங்க. அதனால் இவர்களெல்லாம் வந்து சாதாரண நேரத்தில் பேசுவது ஒன்று, இவங்க கம்யூனிஸ்ட்டு எல்லாமே எலெக்ஷன் டைமில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் சரண்டர் ஆயிடுவாங்க. ஆனால் கார்த்திக் சிதம்பரத்தை நம்ம பாராட்டணும், அட்லீஸ்ட் இப்போவாச்சும் வாயை திறக்கிறார். மற்ற கூட்டணி கட்சி அவனும் வாயவும் திறக்கிறது இல்லை. அதனால் எதிர்ப்புகளை பற்றி பேசுகிறாருங்கிறது ஒரு நல்ல விஷயம். மற்றவர்களுக்கு இந்த சொரணை வரணும் அப்படிங்கிறது தான் நம்ம கருத்து.
செந்தில் பாலாஜி அவர்கள் முன்னாள் அமைச்சர் சிறையில இருந்து கொண்டு இப்போ தீவிர சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. பின்னணி என்னவா சார் இருக்கும்?
செந்தில் பாலாஜி வந்து ரெண்டு விஷயம் நான் சொல்ல விரும்புகிறது செந்தில் பாலாஜி இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, உடல்நிலை சரியில்லை அப்படின்னு மூச்சுத்திணறல் வருது அப்படின்னு அட்மிட் ஆகிருக்கார். அவர் வழக்கில் வந்து குற்றச்சாட்டுகளை பதிவு செய்ய போகிறாங்க. அந்த டைம் பார்த்து இவர் மூச்சு விட முடியலைன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காரு. ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டில் இவருக்கு ஜாமீன் கொடுக்கும்போது ரிப்போர்ட் எல்லாம் பார்த்துட்டு டாக்டர்கிட்ட ஒப்பீனியன் வாங்கிட்டு இது ஒன்றும் மிகப்பெரிய இது கிடையாது, இவருக்கு இதுக்காக ஜாமீன் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ அவர் திடீர்னு மூச்சுத்திணறல் வருதுங்கிறது ஒரு வேளை அந்த வழக்கை இழுத்தடிக்கிறதுக்காகவா இல்லை மற்ற விஷயங்கள் அதில் இருக்காங்கிறது தெரியலை. ஒருவேளை அது உண்மையாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. உண்மையாக இருந்ததுன்னா திமுகவின் குடும்பத்தை சேர்ந்த காவேரி ஆஸ்பத்திரியில் அவர் அட்மிட் பண்ணி பல லட்சம் ரூபா பில்லு போட்டிருக்காங்க கவர்மெண்ட்டுக்கு. நாலு பிளாக்குகளை எடுத்தோம்னு சொல்லிட்டாங்க, நாலு அடைப்புகளை எடுத்தோன்ட்டாங்க. நாலு அடைப்புகளை எடுத்ததுக்கப்புறம் அவருக்கு மூச்சு திணறல் வருதுன்னா திமுகவின் குடும்பத்தை சேர்ந்த காவேரி ஆஸ்பத்திரி எப்படிப்பட்ட ட்ரீட்மெண்ட்டை மக்களுக்கு கொடுக்குறாங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. சாதாரண ஜிஹெச்சில் நீங்கள் போய் ஒரு சர்ஜரி பண்ணிட்டு வாங்க, பத்து நாளில் நீங்கள் எந்திரிச்சு நடந்துடலாம். அப்படி இருக்கும்போது மிகப்பெரிய ஆஸ்பத்திரின்னு சொல்லக்கூடிய உங்கள் இதில் இத்தனை லட்சக்கணக்கான பணத்தை கொடுத்து அப்போ என்ன ட்ரீட்மெண்ட்டை கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிற போது அங்கேயும் திராவிட குடும்பத்தின் மோசடி தான் நமக்கு தெரியுது. அதுதான்
ஆஹ் விஷால் அவர்கள் வந்துட்டு அரசியல் குறித்து பேசியிருக்காரு சார். அதாவது சினிமாவில் வந்துட்டு ஏன் வந்துட்டு அரசியல் தலையீடுகள் வந்துட்டு அதிகாரமா இருக்கு, அவங்க கடந்த ஆட்சியில இல்லை இந்த ஆட்சியில வந்துட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி ஓப்பனா பேசியிருக்காரு. எப்படி சார் பாக்குறீங்க?
அவரை உண்மையிலேயே பாராட்டணும். அவர் ஒருத்தராச்சும் வெளியில் ஓப்பனாக பேசுகிறாரு. அவர் கேட்குற கேள்வி கரெக்டு தான். நீங்கள் தான் அரசியலில் இருக்கீங்க, ரெண்டு வருஷத்தில் முப்பதாயிரம் கோடி சம்பாரிச்சிட்டீங்கன்னு உங்கள் பிடிஆர் சொல்கிறாரு. அப்போ எதுக்கு இந்த சினிமாவில் வந்து போய்கிட்டு ஒரு ஆயிரம் கோடியை போட்டுக்கிட்டு அங்கே இருக்கிறவன் பொழப்பெல்லாம் ஏன் கெடுக்கிறீங்க? டிஸ்ட்ரிபியூட்டர் பாருங்கள், எத்தனை டிஸ்ட்ரிபியூட்டர் விநியோகஸ்தர்கள் வாழ்க்கையவே குட்டிச்சவராக்கிட்டீங்க. உங்களுக்கு வருமானம் இல்லாமல் இருந்தால் பரவாயில்ல, கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கான கோடி முதலீடை வெளிநாடுகளில் போய் போடுறீங்கன்னு செய்தி வருது. அந்த அண்ணாமலை வெளியிட்ட டிஎம்கே ஃபைல்ஸில் அவ்வளோ குற்றச்சாட்டு வருது. அதனால் உங்களுக்குன்னு ஒரு தொழில் இருக்குது, அரசியல். அரசியலில் நீங்கள் நேர்மையாக இருந்தால் இன்னொரு தொழிலை நீங்கள் தேடலாம். அரசியலில் தான் நீங்கள் கொள்ளையடிக்கிறீங்கிறது பல விஷயங்கள் வெளியில் வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எதுக்கு இன்னொருத்தன் பொழப்பு கெடுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் விஷால் சொல்கிறாரு. விஷாலாச்சும் இவ்வளவு தைரியமாக ஓப்பனாக பேசுகிறாரு, அதுக்கு நம்ம பாராட்டணும். ஆனால் சினிமாக்காரவங்க இருக்க மத்தியிலெல்லாம் இது மனசளவில் இருக்குது, வெளியில் சொல்ல பயப்படுறான். ஏன்னா கருணாநிதி நூற்றாண்டு விழா நடக்கும்போது கூட்டம் வந்ததா? நானூறு பேர் ஐநூறு பேர் தான் வந்தாங்க. எல்லா சேர்களும் காலியாக இருந்தது. அப்போ ஒட்டுமொத்த திரையில் உள்ளவரும் இவங்களை விரும்பலை. இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிற அராஜகத்துக்கு எதிரான மனநிலையில் இருக்காங்க. அட்லீஸ்ட்டு விஷாலாச்சும் மனசில் உள்ளதை வெளிப்படையாக பேசியிருக்கிறார். நான் ஸ்டாலினுக்கு சொல்கிறது, அரசியல் தான் உங்களுக்கு தொழில். நீங்கள் அரசியல் அரசியலில் நீங்கள் நேர்மையான ஆளாக இருந்தால் சரி, இது நமக்கு வருமானம், குடும்பத்துக்கு வருமானம் வேணும்னு இன்னொரு தொழில் எடுக்கலாம். நீங்கள் தான் அரசியலையே தொழிலாக்கிட்டீங்க, அங்கே கோடிக்கணக்கில் சம்பாதிக்க, எதுக்கு இன்னொரு இது உங்களுக்கு தேவையா? அதனால் விஷால் சொல்கிறது தான் கரெக்டு. ரெஜிடெண்ட்டை மூடிட்டு முழு நேர அரசியலை வந்து உதயநிதி பார்க்கணும். அதுக்கு வந்து ஸ்டாலின் வந்து அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணணும். எப்போவுமே இன்னொருத்தவங்க வயிற்றுச்சல கொட்டாதீங்க, இன்னொருத்தன் பொழப்பில் கை வைக்காதீங்க, அந்த குடும்ப சாபமே உங்களை அழித்து விடும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
இல்ல, சினிமா துறையில திமுக அதிகாரம் அவ்வளோ சார் இருக்கு.
ஆமாம், இவங்க என்ன பண்ணுறாங்க, தியேட்டர்களை பூரா போய் குத்தகைக்கு எடுத்துக்கிட்டாங்க. கொள்ளையடிக்கிற பணத்தை பூரா போய் தியேட்டர்களை குத்தகைக்கு எடுத்துக்கிறாங்க. எப்படி நீங்கள் சினிமா எடுத்தாலும் தியேட்டரில் ரிலீஸ் பண்ணித்தானே ஆகணும். அந்த தியேட்டர் பூரா இவங்க கையில் இருந்தால் இவங்க நினைக்கிறபடி தானே, நினைக்கிற ஆளுக்கு தானே கொடுப்பாங்க, நினைக்கிற படத்தை தானே ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்போ அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. முன்னாடி விநியோகஸ்தருங்க வாங்கி அதை வந்து தியேட்டரில் ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த விநியோக பொழப்பை பூரா எடுத்துட்டு தனி மனித ஆதிக்கம்னு சொல்லி கொள்ளையடித்த பணத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி தியேட்டர்களெல்லாம் கையில் வச்சுக்கிட்டீங்கன்னா மற்றவன் எப்படி பொழைக்கிறது? இப்போ இந்தியன் டூ ஃபெயிலானதுக்கு காரணமே இவங்க தானே. ஏன்னா அதில் வந்து திமுகவை தாக்கிடக்கூடாது, தமிழ்நாட்டு ஆட்சியை தாக்கிடக்கூடாதுன்னு சொல்லி குஜராத் அப்படி இப்படின்னு சொல்லி கதையை போட்டு குழப்ப வச்சு ரெட் ஜெயிண்ட் போய் அதை இதை எடுத்து அந்த சங்கரை வந்து எல்லாத்தையும் மாற்ற சொல்லி இவங்களுக்காக கதையை மாற்றி இதை மாற்றி அதனுடைய நேச்சுரல் ஆர்டி நேச்சுரல் இதே போயிடுச்சு, இயற்கை தன்மையே போய் செயற்கையாக உருவாக்குனாங்க. அதில் கமலஹாசன் இவர்களின் அடிமை, இவங்களோட உதயநிதியோட ஒரு நெருக்கம். விக்ரம் படத்தில் அவருக்கு ஆசை காட்டிட்டாங்க, கொஞ்சம் அதிக பணத்தை கொடுத்து. அதனால் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் மிகப்பெரிய பண ப படத்தையே க்ளோஸ் பண்ணாங்க. லைக்காவை ரோட்டு கொண்டு வந்துட்டாங்க. அதனால் இவங்களுக்கு இது தேவையில்லை அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கருத்து.
ஓகே சார், நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் வந்து கடந்த சில தினங்களாக எந்த ஒரு எதிர்ப்புமே தெரிவிக்காம மௌனமா இருக்காரு, என்ன காரணம் சார்?
என்ன காரணம்? அவருக்கு இந்த பக்கம் ஒரு பக்கம் சினிமா வேணும், இன்னும் ஒரு பக்கம் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, டிஎம்கேவோட ஒத்து போகணும். இது ரெண்டுமே சேர்ந்து இருக்காது, நடக்காது. ஏன்னா ஒட்டுமொத்த சினிமா துறையும் உங்களுக்கு எதிராக இருக்குது. அதனால இது என்ன செய்கிறது அப்படின்ட்டு அவர் செய்வதில்லாமல் விழித்து கொண்டிருக்கிறார். அவ்வளோதான். இவங்ககிட்டையும் பணத்தை வாங்கிட்டாரு. இந்த எம்பி எலெக்ஷனில் ஆதரவு ஒரு சீட்டு கூட கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. உங்களுக்கே தெரியும் கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் அவங்க பணம் கொடுக்குறாங்கன்னு. அப்போ இவர் எவ்வளோ பணம் வாங்கியிருப்பார்? பணம் வாங்கிட்டதுனால எதிர்ப்பை சொல்ல முடியாமல் வாய் மூடிக்கிட்டு இருக்காரு. அதனால தான் அவர் எதுவும் வாய் திறக்காமல் இருப்பதற்கு காரணமே அதுதான்.